முரண்படுறது திமுகவுடைய டிஎன்ஏ. நேற்றுக்கு எதை சரின்னு சொன்னாங்களோ அதை இன்னைக்கு தப்புன்னு சொல்கிறது. அந்த மாதிரி முரண்படுவது தான் திமுகவுடைய மைய பிரச்சனை. இப்போ நாளைக்கு தமிழ்நாட்டில் ஆறு கோடி பேர் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டில் ஒரு வாக்குனுடைய விலை உங்களுக்கு தெரியும். நான் சும்மா விட்டுருவேன்னா எனக்கு நீங்கள் ஓட்டை தூக்கிட்டீங்கன்னா ஒரு தப்பு நடந்ததுன்னா அதை அண்ணாமலைக்கு ஏதாவது ஒரு விதத்தில் தெரிவித்தால் போதும், அவர் அதை ஃபேக்ட் செக் பண்ணி அடுத்த நாள் வெளில கொண்டு வந்துடும். இந்த நம்பிக்கை அண்ணாமலை மேலே இருக்கிறது நீங்கள் பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். விஜயோட ரசிகர்கள் அதை ஏற்றுக்கிறாங்க. எல்லாத்துக்குலாம் அவர் பேச மாட்டாருங்க. பரந்தூருக்கு வந்து ஒரு வாட்டி பேசுவார். அப்புறம் நீங்கள் பரந்தூர் விமான நிலையத்தை போனீங்கன்னா அதே இடத்துலேருந்து விமானத்தில் கிளம்பி அவர் டெல்லி போயிட்டு வருவார். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கன்னு அவன் ஒத்துக்கிட்டான். அப்புறம் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? கேள்வி என்னன்னா, அவன் குடும்பத்தை சார்ந்த ஒருத்தனும் அரசு வேலைக்கு வரக்கூடாது. அப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுத்தீங்கன்னா நானும் நீங்களும் பேசுறதுனால ஏதாவது பிரயோஜனம் இருக்கு. எவனாவது காதில் பூ வச்சுட்டு சாயங்காலம் டெய்லி இந்த விவாதம் நடத்திக்கிட்டு இருப்பான். அவன் பேசுவான் அந்த கதையெல்லாம். நீங்கள் லாஜிக்கலாக அப்ளை பண்ணி பேசணும். வானத்தில் ஏதாவது மாற்றங்கள் நடந்துருச்சா? ரெண்டாவது முறை எதுக்கு உட்கார வைக்க போகுது தமிழ்நாட்டில் திமுகவை? பாக்கெட் பாக்கெட்டாக போய் ஏமாத்திருக்காங்க.
சாமானியர்களுக்கு வணக்கம். பல அரசியல் கேள்விகளுடன் இன்றைய சிறப்பு விருந்தினர் டிடிஎஸ் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். சார் வணக்கம். சார் சார் அண்ணா யூனிவர்சிட்டி சார்னாலும் திமுக பயப்படுது, எலெக்ஷன் கமிஷன் எஸ்ஐஆர்னாலும் திமுக பயப்படுது.
வணக்கம்.
ஏன் இந்த எஸ்ஐஆர்ன்ற மூன்று வார்த்தையை பார்த்து திமுக பயப்படுது?
முரண்படுறது திமுகவுடைய டிஎன்ஏ. நேற்றுக்கு எதை சரின்னு சொன்னாங்களோ அதை இன்னைக்கு தப்புன்னு சொல்கிறது. அதாவது ரொம்ப சாதாரணமான லாஜிக் அவங்களுக்கு. நீங்கள் இப்படி இருந்துட்டு இருந்தீங்கன்னா நான் உங்களுக்கு எதிர்க்க இருக்கேன். நீங்கள் இந்த இடத்துல வந்து இங்கே நின்றுட்டீங்கன்னா ரைட் சைடு, இப்படி நின்றுட்டா லெஃப்ட் சைடு. இதில் சில சமயத்தில் கண்ணாடியிலலாம் பார்க்க ஆரம்பிச்சிருவான். பார்த்தியா நீ இங்கே ரைட்டுங்கிற, அங்கே பார்த்தியா லெஃப்டில் நிற்கிறேன்னு. அந்த மாதிரி முரண்படுவது தான் திமுகவுடைய மைய பிரச்சனை. எஸ்ஐஆருங்கிறது இருபது வருடமாக நடக்காமல் இருந்தது தான் தப்பு. அதில் வந்து பிஜேபி அரசு கடந்த பத்து வருஷம் அதை செய்யாமல் இருந்ததும் தப்பு. மன்மோகன் சிங் காலத்தில் அவர் என்ன செஞ்சாருன்னு அவருக்கே தெரியாது. அதனால் அதை பற்றி அதுதான் அடிப்படை தவறு. இது ஒரு இயல்பாக நடந்துகிட்டு இருக்கிற ஒரு சாதாரணமான ஒரு விஷயம். ஒரு ஃபார்ம் சிக்ஸை உங்ககிட்ட கொடுத்து அந்த ஃபார்ம் சிக்ஸ் படி உங்களை வந்து நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு புரிய வைக்கிறது ரொம்ப. ஏன்னா மொபிலைசேஷனுங்கிறது எனக்கு தெரிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சிலேருந்து எல்லாருமே இங்கேயும் அங்கேயும் மாறி மாறி போகிறதுங்கிறது நடந்துருச்சு. கூட்டு குடும்பங்களை சீரழிக்கிற வேலையை நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சிலேருந்தே தொடங்கிட்டோம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய ஓட்டு இங்கே இருக்குது, நான் அங்கே இருக்கேன் அப்படிங்கிறதுலேருந்து எஸ்ஐஆர் உள்ளே வந்துடுது. இதில் என்ன உண்மையிலே திமுக என்ன நினைக்கணும் அப்படின்னு கேட்டால், ஐயா நான் வந்து தேர்தலுக்கு வாக்கு கொடு காசு கொடுத்து தான் ஓட்டை வாங்குறேன், செத்தவன் பேர்லலாம் ஓட்டை வாங்கிடுறான், காசை வாங்கிடுறானுங்க, நீங்கள் ஒழுங்காக எஸ்ஐஆரை நடத்தி கொடுங்க. நீங்கள் எஸ்ஐஆர் நடத்தி கொடுத்தீங்கன்னா கரெக்டாக கணக்கு யார் ராமசாமி குப்புசாமின்னு ஆள் இருக்கானான்னு பார்த்து நான் இருபதாயிரம் கொடுப்பேன்.
கணக்கு கரெக்டாக
நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இருபது இருபதாயிரமா நான் செத்தவனுக்கும் புலம்பெயர்ந்தவனுக்கும் ஓட்டு இல்லாதவனுக்கும் கொடுத்தா என்ன ஆகும்னு ஸ்டாலின் ஐயா வந்து உண்மையிலே தேர்தல் கமிஷனுக்கு எட்டு பக்கத்தில் கடிதம் எழுதி எப்படியாவது சீக்கிரம் பண்ணுங்க, ரொம்ப கரெக்டாக பண்ணுங்க, எங்கள் அதிகாரிகளெல்லாம் விட்டு இன்னும் நான் ஷார்ப்பாக பார்க்குறேன், நான் கொஞ்சம் ஜிபே நம்பர்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், ஓரணியில் தமிழ்நாடுன்னு வீட்டுக்குள்ளே பூந்து ஓடிபி எல்லாம் வேறு வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு மேட்ரு. தேவையில்லாத, அதாவது மத்திய அரசின் மேலே ஏதாவது ஒரு எதிர்ப்பை ஏற்படுத்தி கொண்டே இருந்துக்கிட்டு மக்களை பொறுத்த வரைக்கும், அதாவது இவங்க சொல்கிற மக்கள், சிறுபான்மையினர் மக்கள் அல்லது இந்த இளைஞர்கள், இவங்களை எப்படியாவது கன்ஃபியூஸ் பண்ணி பார்த்தியா இந்தியா வந்து வேறுபட்டு இருக்கு, நம்மளை அமுக்க பார்க்குது, இப்போ தேர்தல் வாக்கு முடிவு பண்ணுறேங்கிறான், உன் வாக்கு தூக்கிடுவான், பெண்கள் வாக்கெல்லாம் தூக்கிடுவான், எவ்வளோ போச்சு, மூணு கோடி வாக்கு போயிடும். எஸ்சி எஸ்டி வாக்குகளெல்லாம் நீக்கிடுவான், எவ்வளோ போயிடும், ஐம்பது லட்சம் வாக்கு போயிடும். வேலை செய்கிறவன் வாக்கெல்லாம் போயிடும், எவ்வளோ போயிடும், அப்போ மீதி ஒரு கோடி இருக்கும். வீட்டில் உட்காந்துருக்கிற அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, இருபத்தஞ்சு வயசுக்கு கம்மியாக இருக்கிறவங்க, அந்த ஒரு கோடி வாக்கு தான் வருமா? அப்படி தான் வருமா எஸ்ஐஆரில்? பீகாரில் ஏழரை கோடி வாக்காளர்கள் இருந்தாங்க. அறுபத்தைந்து லட்சம்ங்கிறது ஒரு சதவீதம் தானே. ஒரு சதவீத வாக்காளர்கள் தானே கடந்த இருபது வருடத்தில் அவங்க அந்த சம்மரி ரிவிஷன் பண்ணியிருந்தாங்க. சம்மரி ரிவிஷன் உங்களுக்கு தெரியும். இப்போ கோயம்புத்தூரில் ஒரு லட்சம் வாக்குகளை நீக்கினாங்க, தென் சென்னையில் முப்பதாயிரம் வாக்குகள் நீக்கினாங்கிறதெல்லாம் சம்மரி ரிவிஷன் மூலமாக நீக்கினது. அது நடந்து கொண்டு தான் இருந்தது. அப்போ இந்த இருபது வருஷத்தில் பீகார்ல இருந்து அறுபத்தைந்து லட்சம் வாக்குகள் நீக்கியிருக்காங்கன்னா ஒரு சதவிகிதம் ஒரு சதவீதம் பேர் செத்து போகலையா? அந்த ஒரு சதவீதம் பேருக்குள்ளே இப்போ புலம்பெயரலையா? பீகார் வந்து முப்பது வயசுக்கு கம்மியாக இருக்கிறவங்க தான் அறுபது சதவீத மக்கள். அவங்க வேலை வாய்ப்புக்காக வெளியில் போகலையா? அப்போது அந் அந்த வாக்குகளை நீக்கியிருக்காங்க. இதில் என்ன ஓட்டு திருட்டு இருக்குது? ஏழரை கோடியில் மூணு கோடி நான் நீக்கியிருந்தேன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். அப்போ வந்து நீங்கள் சொல்லலாம், ஏய் நீ பிஜேபிக்கு ஓட்டு போடுறவனை மட்டும் பார்த்து பண்ணிட்ட, நீ கரெக்டாக புத்திசாலியாக இருக்கிறவனெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் கோமாளியாக இருக்கிறவனெல்லாம் தூக்கிட்ட, அவன் எனக்கு ஓட்டு போடுவாங்கிற நம்பிக்கையில் அப்படி சொல்லலாம். இதில் அதுக்கும் வாய்ப்பு இல்லை. இப்போ நாளைக்கு தமிழ்நாட்டில் ஆறு கோடி பேர் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டில் ஒரு வாக்குனுடைய விலை உங்களுக்கு தெரியும். நான் சும்மா விட்டுருவேனா? எனக்கு நீங்கள் ஓட்டை தூக்கிட்டீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் எனக்கு கிடைக்கும். யாரு? ஸ்டாலின் ஐயா மட்டும் கொடுப்பாரு, செந்தில் பாலாஜியை வச்சுக்கிட்டு. அதை தவிர எடப்பாடி ஐயா வரணும், இவர் வரணும், அவர் வரணும், சீமான் மட்டும்தான் காசு கொடுக்க மாட்டார். மற்றவங்க எல்லாரும் காசு கொடுப்பாங்க, பிஜேபி காசு கொடுக்காது. இவ்வளோதானே பிரச்சனை. அப்போ எனக்கு காசு வர்றதை நான் சும்மா விட்டுருவேனா? அப்போ அப்படி தூக்கிட முடியுமா வாக்க? வீட்டில் இருக்கிற அப்பா தான், அப்புச்சி, அம்மம்மா எல்லாரும் பேரும் இருக்கிறான் பார்த்து பண்ண என்ன ஒவ்வொன்றுத்துக்கும் இருபதாயிரம் இல்லை. ஸோ இது மாதிரி முட்டாள்தனமான கருத்துக்களை எதுக்காக தெரிவிக்கிறாங்கன்னே தெரியும். இதை நம்புறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கிறது தான் ரொம்ப பெரிய விஷயம். பார்க்குறவங்களுக்கு புரியறதுக்காக ரெண்டே வரையிலே சொல்லிடுறேன். ஒரு ஃபார்ம் சிக்ஸ் உங்ககிட்ட கொடுக்குறாங்க, நீங்கள் டீட்டெயில் எழுதி கொடுக்குறீங்க. பதினோரு டாக்குமெண்ட்டில் ஏதோ ஒரு டாக்குமெண்ட்டை நீங்கள் உறுதிப்படுத்துறீங்க. இதன் மூலமாக என்ன ஆகுதுன்னா தேர்தல் கமிஷன் தான் முடிவு பண்ணணும் நீங்கள் குடிமகனா இல்லையாங்கிறது. குடிமகன் மட்டும்தான் வாக்கு போட முடியுங்கிறதுனால தேர்தல் கமிஷன் தான் குடிமகனை அங்கீகரிக்குதுன்னு நான் சொல்லலை. குடிமகன் தான் வாக்கு போடணுங்கிறதுனால நீங்கள் குடிமகனாங்கிறத பார்க்க வேண்டிய அவசியம் தேர்தல் கமிஷனுக்கு இருக்கு. கொடுக்குறான், டீட்டெயில் வாங்குறான், போடுறான், கரெக்டுன்ட்டு போயிடும். உங்க முன்னாடி எடுத்து வைக்கிறான், முகாமில் வைக்கிறான். இப்போ ஏப்ரல்லையோ மேலேயோ தேர்தல் நடக்கும். ஏப்ரலில் தேர்தல் நடக்குமா? மார்ச்சில் வைப்பான், பிப்ரவரியில் வைப்பான், ஜனவரியில் வைப்பான். நீங்கள் போய் சரி பார்த்துக்கிறீங்க, இருக்கா இல்லையான்னு பார்த்துக்க போறீங்க. இதில் என்ன ஓட்டு திருட்டு வரும்? இதில் எப்படி பெண்களுடைய வாக்குகளெல்லாம் நீக்கிட முடியும்? நகரத்தில் இருக்கிறவங்கள விட்டுருங்க. பொதுவாகவே இவங்க வந்து என்ன பண்றாங்க, பூத் ஸ்லிப்பை கையில் வச்சுக்கிட்டு அதிமுக ஓட்டு போடுறவன் திமுக ஓட்டு போடுறவன்னு விட்டுருவாங்க. இந்த ரெண்டுத்துக்கும் ஓட்டு போடாதவங்க தான் இருபது பர்சன்ட் அவங்களுக்கு வரணும். ஆயிரம் பேர் ஒரு பூத்தில் இருந்தால் இரநூறு பேர் அவங்களுக்கு யாரா இருக்கணும்னா திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ ஓட்டு போடாமனா இருக்கணும். அந்த இரநூறு பேருக்கு இருபதாயிரம் ரூபாயை கொடுக்குறாங்க. இதுதான் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறது. இப்போ அவங்களுக்கு இருக்கிற ஸ்டாலின் ஐயாவுக்கு இருக்கிற ஒரே ஒரு கவலை என்ன தெரியுமா? நீங்க தலைகிட நின்றாலும் பிஜேபி காரியகர்த்தா கிட்ட போய் தேர்தலுக்கு ஒரு மாசம் முன்னாடி பூத் ஸ்லிப் கிடைச்சிருச்சான்னு கேளுங்க, வந்துடும். இல்லப்பா கொடுத்தா தானே போய் செக் பண்ண முடியும். இல்லைங்க வந்துருங்க, நாளைக்கு நான் அனுப்புறேன்னு இருக்காங்க. கடைசி வரைக்கும் அவனுக்கு பூத் ஸ்லிப்பே கையில கிடைக்காது. இப்போ எஸ்ஐஆர் இருந்ததுன்னா பூத் ஸ்லிப் கிடைச்சிரும், போற வரவனுக்குலாம் கிடைச்சிரும், ஒரு சதவீத வாக்கு வச்சிருக்கிறவனுக்கு கூட கிடைச்சிரும். இது வேணா ஸ்டாலின் ஐயாவுக்கு ஒரு கிளியை ஏற்படுத்தலாம். இன்னும் அப்படி என்ன இவங்க எஸ்ஐஆர் கொண்டு போயிட்டு அந்த பூத் ஸ்லிப்பை வச்சுட்டு பெருசாக உடைச்சிட போறாங்க. ஸோ இது எதற்காக எதிர்க்கிறாங்கிறதுக்கே எனக்கு காரணம் புரியல. ஏதாவது ஒரு எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டே இருக்கணுங்கிற மாதிரியான ஒரு விஷயமா தான் எனக்கு அது.
சார், இன்னொரு விஷயம் வந்து ஒரு முந்தா நேத்தி two five three eight crores job அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய விளம்பரம். அண்ணாமலை அவர்கள் வந்து கிட்டத்தட்ட கிழி கிழி கிழிச்சிட்டார் அவரோட. கிட்டத்தட்ட எட்நூத்தி எண்பத்து எட்டு கோடி அதுல வந்து ஒரு ஊழல் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு தெரியும், செந்தில் பாலாஜி அவர்களே வேலை வாங்கி தரேன்னு சொல்லி தான் ஒரு ஊழல் பண்ணாரு. அந்த அந்த கேஸ் தான் அதை ட்வீக் பண்ணி அதை எங்கெங்கேயோ கொண்டு போயிடுச்சு அவருக்கு. இப்போ இது இது ரொம்ப பெரிய ஊழல் அப்படின்றாங்க. அது என்ன என்ன சாரம் சார்?
நான் உங்களுக்கு ரெண்டு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் கேட்ட இந்த கேள்விக்கு நேரடியாக பதில் சொல்லாமல் ரெண்டு விஷயம். அந்த ரெண்டு விஷயம்தான் நானும் நீங்களும் வருத்தப்பட வேண்டிய ஒன்று. மற்றதெல்லாம் இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் எத்தனையோ பேர் இருக்காங்க, தொப்பி கிப்பிலாம் போட்டுட்டு வந்து நிறைய சொல்லுவாங்க. அந்த ஹவாலா எப்படி வந்தது, அது எப்படி ஆச்சு, இப்படி ஆச்சுன்னுவாங்க. அடுத்த செய்தி வந்த உடனே இதை மறந்துடுவாங்க. அஜித்குமார் அம்மாவுக்கு இன்னி வரைக்கும் பணம் கிடைச்சதாங்கிறத பற்றி அவங்க பேச மாட்டாங்க. அஜித்குமார் தம்பிக்கு வேலை கிடைச்சிச்சான்னு அவங்க பேச மாட்டாங்க.
வேலை கிடைச்சதா?
குறைஞ்சபட்சம் அந்த பெண்மணி தண்டிக்கப்பட்டாலாங்கிறதையும் பேச மாட்டாங்க. ஸோ அந் அந்த மேட்டருக்குள்ளே நான் வரல. ஆனால் ரெண்டு முக்கியமான விஷயம் இதில் நான் உங்களுக்கு, எங்கே தமிழ்நாட்டில் தப்பு நடந்தாலும் அதை அண்ணாமலைக்கு தெரிவித்தால் அவர் அதை உலகத்துக்கு தெரிவிப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையை அண்ணாமலை ஏற்படுத்தி. இதுக்கு முன்னாடி வடிகால் இல்லாமல் இருந்தது. எல்லா தப்பும் நடக்குது, கண்ணு முன்னாடி தான் நடக்குது. எம்எல்ஏ தான் செய்கிறான், எம்பி தான் செய்கிறான். கள்ளக்குறிச்சியில் பாக்கெட்டு வீட்டில் வந்து டோர் டெலிவரி கொடுத்தாங்க. கள்ள சாராயத்தை பாக்கெட்டில் ஊத்துற மாதிரி ஊற்றிட்டு போனாங்க. எவனும் சொல்லலை. ஆனால் இன்னைக்கு கடந்த மூன்று வருடத்தில் நடந்திருக்கிற ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, ஒரு தப்பு நடந்ததுன்னா அதை அண்ணாமலைக்கு ஏதாவது ஒரு விதத்தில் தெரிவித்தால் போதும், அவர் அதை ஃபேக்ட் செக் பண்ணி அடுத்த நாள் வெளில கொண்டு வந்துடும். இந்த நம்பிக்கை அண்ணாமலை மேலே இருக்கிறது நீங்கள் பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். அதனால தான் இது வெளில வந்திருக்கு, இல்லைன்னா இது வெளில வராது.
நார்மலாக நடக்கிற விஷயம் மாதிரி ஆயிருக்கும்.
இது உலகம் பூரா ஊழல் நடக்குது. ஊழல் பூரா காசு கொடுத்து தான் வேலை செய்கிறான், வேலை கொடுக்குறான். தெள்ள தெளிவாக தெரியுது. ஒரு யூபிவிசி எக்ஸாம் வந்து ரெண்டாயிரம் சீட்டுன்னா ஒரு லட்சம் பேர் எழுதுறான். ஒரு லட்சம் பேரில் அந்த ரெண்டாயிரம் பேர் எப்படி தேர்ந்தெடுத்தாங்க? யாராவது பார்த்தோமா? நம்ம பார்க்கறது இல்லை. ஜஸ்ட் ஒரு அவுட் ஆஃப் ட்ராக் ஒரு உதாரணம் சொல்கிறேன். காதலிச்சு ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு படம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் போய் அவன் அவதிப்பட்டது தெரிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு ஈஸி ஆகிடும் இல்லையா? அதுக்கு அலைபாயுதே படம் தேவைங்கிற மாதிரி இந்த தவறுகள் நடக்குது. பட் ஏன் வெளில வருது அப்படின்னு சொன்னால் அண்ணாமலை மேலே இருக்கிற நம்பிக்கை. இது வேற யார் மேலேயும் அவங்களால நம்பிக்கை இல்லை. ஏன்னா இப்போ எங்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி ஒரு டீட்டெயில். நான் செந்தில் பாலாஜியோட பேரம் பே நேருவோட பேரம் பேசிட்டு, ஏ இது மேட் மேட்டர் மாட்டிருக்கு, ரெண்டு கோடி கொடுத்தீங்கன்னா அமுக்கிக்கிறேன், இல்லைன்னா வாங்கிடுவேன் சொல்லுவானா மாட்டானா? பிஜேபியில் பண்ணாங்க இல்லையா அந்த மதன் கௌரி, நிறைய பேர் இந்த வேலையை தானே பண்ணிட்டு இருந்தானுங்க, ஒரு கேடுகட்ட வேலையை தானே பண்ணிட்டு இருந்தானுங்க. அண்ணாமலை கிட்ட சொன்னால் அது ஒழுங்காக வெளில வரும், மற்றவன்கிட்ட சொன்னால் அது காசாயிடும். இது பெரிய விஷயம். ரெண்டாவது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், செந்தில் பாலாஜி விஷயத்தில் ஸ்டாலின் ஐயா உங்களுக்கு என்ன சொன்னார்? அவர் ஒரு அயோக்கியர், அவர் தம்பி பெரிய அயோக்கியர் சொன்னாரா? அதற்கப்புறம் என்னாச்சு? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு இடைத்தேர்தல் வரும்போது செந்தில் பாலாஜி போய் நான் உங்ககிட்டயே வந்துடுறேன்னா அங்கெல்லாம் போய் ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு வந்துட்டார். அப்போ உங்ககிட்ட என்ன நியாயத்தை சொன்னார்? கோர்ட்டில் கேஸ் முடிஞ்சு போச்சு, அதனால தான் அவரை நான் வந்து பதவி கொடுத்தேன். இதானே அவர் உங்ககிட்ட நியாயம் சொன்னது. கோர்ட் என்ன சொல்லிச்சு? நீ அப்படியெல்லாம் முடிக்க முடியாது, நீ கொடுத்துட்டா வாங்கிட்டேங்கிற கதை இல்லை, நீ ஏன் வாங்கினேங்கிறது தான் கேள்வி. அதுதான் கோர்ட் கேஸ், அது ஒரு பக்கம் விட்டுருங்க. ஆனால் அந்த செந்தில் பாலாஜியால் ஒரு அறநூறு பேருக்கு சீட்டு வேலை வாங்கி கொடுத்துருக்காருன்னு வச்சுப்போம், போக்குவரத்தில் வேலை வாங்கி கொடுத்துருக்காருன்னு வச்சுக்கோங்க. எல்லாமே முறை தவறி தானே வந்திருக்கும். அந்த அறநூறு பேருமே முறை தவறி தானே வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்கள வேலையை விட்டு நீக்கினீங்களா நீங்கள்? இல்லை. அந்த அறநூறு பேரில் வேற நியாயமான திறன் மிக்க ஒருத்தன் வந்திருக்கணும்ல, அவனுக்கு அட்லீஸ்ட் வேலையை கொடுத்து ஆயிரத்தி இரநூறு ஆக உருவாக்கினீங்களா? அதையும் செய்யல. அப்போ எப்படி இந்த நாடு உருப்படும்? தவறு நடக்குங்க, தவறு நடக்கும். நீங்கள் ஒரு ஒரு வாட்டர் பாட்டில் கீழே போட்டிங்கன்னா தண்ணி மட்டும் சிந்தும். கிளாஸ் பாட்டில் கீழே போட்டிங்கன்னா என்ன பண்ணுவீங்க? காலில் செருப்பு போட்டுக்கிட்டு சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய அந்த துகள்களை எடுத்து வெளில போடுவீங்களா மாட்டீங்களா? இவன் காலில் வேணாலும் குத்திரும்னு. அது நடந்ததா? இப்போ நாளைக்கு இது கே கேஸுக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்க, நேரு ஐயா மேலே கேஸுக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்க. நேரு ஐயா அது வீடியோ உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து தெரியுமா? இரநூறுபாலாம் கொடுப்பேன், அதுக்கு மேலாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அவர் ஓப்பனாக பேசுகிறாரு. வீடியோ எலெக்ஷனுக்கு முந்தின நாள் வருது, ரிலீஸ் ஆகுது, யாரும் ஒன்றும் கண்டுக்கல. ஸோ இதுல என்ன அவர் வெளில வந்துருவார். ஆனால் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த மாதிரியான நீதிமன்றம் நீதிமன்றம் இது நீதிமன்றத்துக்கு போய் தண்டனை ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த அறநூறு பேரை வேலையை விட்டு நீக்கணும்னு நீதிமன்றம் சொல்லணும். உங்க கணக்கில் படி பார்த்தா அந்த எட்நூத்தி what ever it sir ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது அண்ட் ஆல் those things பண்ணாது.
ஆனால் கோர்ட் அதை பண்ணாது.
ஸோ அண்ணாமலை மேல ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வர்றதும், இந்த பிரச்சனையை அவர் எடுத்துட்டு போவார்னு சொல்றதும், இதுல ஒரு நீதி கிடைக்கும்னு நீங்க நம்புறதும், அந்த நீதி பாதி தான். தப்பு செய்தவனை தண்டிச்சிட்டீங்க, அதோட மேட்டர் முடிஞ்சிருச்சு. அவனை வேலையை விட்டு நீக்கணும். டூ ஜி வழக்குல இன்னி வரைக்கும் நீங்க பிரச்சனை முடியல முடியலன்னு பேசுறீங்க. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? எஸ்சி வந்து கிட்டத்தட்ட எத்தனையோ கம்பெனியோட லைசன்ஸை கேன்சல் பண்ணிடுச்சு. ஸோ தவறு இனி நடக்காது. டூ ஜியில் நீங்கள் பிடிச்சிங்களோ இல்லையோ, அது ராசா அதுக்கப்புறம் நாலு வாட்டி ஜெயிச்சிட்டாரோ இல்லையோ, சிதம்பரம் வாக்குவாதத்தை கூப்பிடுறாரோ இல்லையோ, அந்த வழக்கு பேசிக்கிட்டே இருங்க, அது முடியவே போகிறது இல்லை. ஆனால் நீதி உடனே கிடைச்சிருச்சு. அந்த நீதிங்கிறது இந்த ஆட்களுக்கு வேலை இருக்கக்கூடாது, அவன் குடும்பத்தை சார்ந்த ஒருத்தனும் அரசு வேலைக்கு வரக்கூடாது. அப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுத்தீங்கன்னா நானும் நீங்களும் பேசுறதுனால ஏதாவது பிரயோஜனம் இருக்கு. மற்றபடி இதை பேசி பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அடுத்த மேட்டர் வந்துருச்சுன்னா நானும் மறந்துடுவோம், நீங்களும் மறந்துடுவீங்க.
சார், நேற்று சிடி நிர்மல்குமார் ஒரு பேட்டி கொடுக்குறார். அதாவது இலவ காத்து கிளியா அதிமுகவும் பாஜகவும் விஜய் நம்மளோட வந்துடுவார் அப்படின்னு இருக்கும்போது சிடி நிர்மல்குமார் கரெக்டாக ஒரு இண்டிகேஷன் தரார். இல்லை விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர்ன்றதார் பேட்டியில் ஒரு பெரிய இண்டிகேஷன் தரார். உங்களை பொறுத்தவரை விஜய் என்டிஏ கூட்டணிக்குள் வருவது நல்ல மூவா இருக்குமா? இல்ல அவர் தனியா நிக்கிறது நல்ல மூவா இருக்கும்?
இல்லை, நீங்கள் நடுவில் ஒரு வார்த்தை பயன்படுத்துனீங்க, அது உங்களோட தான்றதை நான் தெரிஞ்சுக்க வரும். இலவு காத்த கிளி. ஐயா, நான் வந்து தேர்தலில் நிற்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்? திமுக அழிக்கப்பட வேண்டும். எடப்பாடி ஐயா என்ன சொல்கிறாரு? திமுக அழிக்கப்பட வேண்டும். நாத்தாக்கா என்ன சொல்கிறாரு?
ம்.
பேரளவுலையாவது, பின்னாடி என்ன பண்ண போறாருன்னு தெரியாது, பேரளவுலையாவது என்ன சொல்கிறாரு?
<laughs>
திமுக நீக்க. விஜய் என்ன சொல்கிறாரு? திமுக நீக்க வேண்டும். நாங்கள் நாலு பேர் ஒன்றாறதுல என்ன தப்பு? இது எப்படி சந்தர்ப்பவாதமாகும்?
சார், ஒண்ணாகிறது தப்பு கிடையாது.
ஆ
ஆனா அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி அவர் இல்ல. சி அவர் இல்லன்னும் போது
நான் வாய்ப்பை ஏற்படுத்தினா, ரைடு அமிச்சேன்னா, ரைடு ஏதாவது அமிச்சேன்னா? இல்லையே. ஒரே ஒரு ரைடு, மெர்சல் படம் வந்த உடனே ஒரு முந்நூறு ரூபாய் முந்நூறு கோடிக்கு ஒரு ரைடு மாட்டின உடனே மெர்சல்லேருந்து இப்போ வரப்போகிற ஜனநாயகம் வரைக்கும் மத்திய அரசுக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட விஜய் பேச, ஏழு படம் வந்துருச்சு. ஒரு ரைடு தான் நடந்தது, அது கை சுட்டுச்சு இல்லை, பேசலை. நான் என்ன கேட்குறேன், அரசியலில் நம்ம வந்திருக்கோம், அவர் சேர்ந்தா நல்லதுன்னு நினைக்கிறதுல ஏதாவது தப்பு இருக்கா?
சார் அவர் ஆனா ஒரு நாள் கூட அதற்கான ரெஸ்பான்ஸ் கொடுக்கவே இல்லையே.
அவர் எதுக்கு தான் சொல்லியிருக்காரு? அவர் ஏதாவது ஒன்றுத்துக்கு கருத்து சொல்லுவார்னா இதுக்கு விட்டுட்டாருன்னு நம்ம சொல்லலாம். பத்து விஷயத்துக்கு அவர் கருத்து சொல்லுவார்னா பதினொன்றாவது விஷயத்தை அவர் விட்டுட்டாருன்னு சொல்லலாம். அவருடைய அரசியல் அமைதியாக இருக்கிறதோட முடிஞ்சு போச்சு. ஒரு சன்னியாசி அரசியலாக, தியான அரசியலாக மாறிடுச்சு. அதை மக்கள் ஏற்றுக்கிறாங்க. விஜயோட ரசிகர்கள் அதை ஏற்றுக்கிறாங்க. எல்லாத்துக்குலாம் அவர் பேச மாட்டாருங்க. பரந்தூருக்கு வந்து ஒரு வாட்டி பேசுவார். அப்புறம் நீங்கள் பரந்தூர் விமான நிலையத்தை போனீங்கன்னா அதே இடத்துலேருந்து விமானத்தில் கிளம்பி அவர் டெல்லி போயிட்டு வருவார். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கன்னு அவன் ஒத்துக்கிட்டான். அப்புறம் நீங்கள் என்ன பண்ண போறீங்க? கேள்வி என்னன்னா, அடிப்படையில் பிஜேபி அதிமுக இணைந்ததையே மேட்டர் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். இப்போ நீங்கள் விருதுநகர் எடுத்துக்கோங்க. விருதுநகரில் ஆறு தொகுதியிலையுமே முப்பதாயிரம் வாக்குகளுக்கு மேலே திமுகவை விட அதிமுகவும் பிஜேபியும் சேர்த்தா வாக்குகள் வரும். எனக்கு எதுக்கு இன்னொருத்தன்? விருதுநகருக்கு தேவையில்லை, விருதுநகருக்கு தேவையில்லை. கரூருக்கு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மூணு தொகுதியில் ரெண்டு பேருடைய வாக்கு அதிமுக பிஜேபி வாக்கு சேர்ந்ததுன்னா திமுகவை விட அதிகம். அந்த மீதி மூணு தொகுதிக்கு எனக்கு யாராவது வேணும். எத்தனை வாக்குகள் வேணும்? பத்து சதவீத வாக்கு வேணும். தமிழ்நாடு என்னைக்காவது அரைவேக்காடுத்தனமாக ஓட்டு போட்டிருக்கா?
கிடையவே கிடையாது.
சட்டசபையில் உட்காரணும்னா நூற்றி பதினாலுன்னா நூற்றி பதினஞ்செல்லாம் கொடுத்ததில்லை, நூற்றி முப்பது நூற்றி நாற்பது தான் கொடுத்துருக்கு. விட்டா இரநூறு நூற்றி தொண்ணூறுன்னு கொடுத்துட்டு போயிடும். ஸோ நான் என் பதினைந்து மாவட்டங்களில் அதிமுகவும் பிஜேபியுடைய ஓட்டை நீங்கள் ஆட் பண்ணீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன உண்மை தெரியும் அப்படின்னு சொன்னால், இந்த ரெண்டு பேருடைய வாக்கு வந்தாலே போதும், வெற்றி நிச்சயம்ங்கிறது தெரியும். கூடவே உங்களுக்கு இன்னொன்று தெரியணும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல திமுக வாங்கின வாக்கை விட ஒரு ஒரு தொகுதியிலையுமே ஒரு ஒரு தொகுதியிலையுமே குறைந்தது முப்பதுலேருந்து நாப் அதாவது சட்டமன்ற தொகுதி நாற்பதாயிரம் வாக்குகள் கம்மியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வாங்கிச்சு,
அதுல இருந்து இன்னும் இருபதாயிரம் ஓட்டு கம்மியா இருபத்தி நாலுல வாங்கியிருக்கீங்க.
இருபத்தி நாலில் வாங்கியிருக்கு. ஸோ ஒரு பக்கம் என்னுடைய எதிரி யாரை நான் ஒழிக்கணும்னு நினைக்கிறேனோ அவனுடைய வாக்கு சரிந்து கொண்டு வருகிறது. இப்போ வேற ஆன்டி இன்கம்பன்சி தெளிவாக வந்திருக்கு. அவர் இளையராஜாவை பாராட்டும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இல்லைன்னா வைரமுத்துவோட தான் பாராட்டு பண்ணியிருப்பார். ஊத்து மூடுன்னு தெரிஞ்ச உடனே இளையராஜாட்ட வந்துட்டார். உங்களுக்கு பார்த்த உடனே தெரிஞ்சிருச்சு. இப்போ கேள்வி என்னன்னா, எதிரியுடைய வாக்குகள் குறைந்து கொண்டு வருகிறது. நான் வந்து முட்டாள்தனம் பண்ணேன். செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அவசரப்பட்டு பிஜேபியோட கூட்டணி வைக்காமல் நான் முடிவு பண்ணேன்.
கூட்டணி உடைச்சேன்.
அந்த டைமில் அதுக்கு பெருசாக கருத்து தெரிவித்த செங்கோட்டையன்னா திருப்பி கூப்பிட்டு வச்சு இப்போ ஏதோ அவர் தான் வந்து சேர்க்க போகிறாருங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தேன். எல்லா தவறையும் தாண்டி அமித்ஷா புத்திசாலித்தனமாக செய்தது என்னன்னு, இந்த கதையெல்லாம் வேண்டாம், நானும் நீங்களும் சேரணும்னா இன்னைக்கு முடிவு பண்ணுங்க. ஏப்ரல் பதிமூணாம் தேதி, மார்ச் முப்பத்தொன்று முடிவு பண்ணியிருந்தாரு, ஏப்ரல் பதினாலோ பதினஞ்சுக்கோ தள்ளி போயிடுச்சு. சொல்லிட்டாரு ஒன் இயர் ஆகும், இந்த த்ரீ ஃபோர் மந்த்ஸ் இந்த சலசலப்பெல்லாம் போகும், இவர்களுக்குள் ஒத்துமை இல்லை, ஒருத்தரை ஒருத்தர் காலை வாரி விட்டுருவாங்க, எடப்பாடி காலை வாரி விட்டுருவார், அப்படின்லாம் போச்சு. இப்போ செட்டில் ஆகிடுதா இல்லையா? ரெண்டு பேருக்குள்ளே செட்டில் ஆகிடுது. ஸோ பதினைந்து இன்ட்டு ஆறு தொண்ணூறு தொகுதிகள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாங்கின வாக்குகளையே இந்த ரெண்டு கட்சியும் கரெக்டாக டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிக்கிச்சுன்னா வேலை முடிஞ்சு. நீங்கள் ஒன்றே ஒன்று சொல்லலாம், சார் பிரிஞ்சிருந்ததுனால தான் சார் அந்த ஓட்டு வந்தது, சேர்ந்துருந்ததுன்னா போட்டிருக்க மாட்டாங்க, போட்டிருக்க மாட்டாங்க. வேற என்ன பண்ணியிருப்பாங்க? இப்போ பிஜேபி நிற்கிற அந்த இருபது தொகுதியில் வேற என்ன ஓட்டு போடுவான் காரியகர்த்தாக்கள்? யாருக்கு ஓட்டு வாங்குவான்? ஒரு த்ரீ பர்சன்ட் வேணால் அந்த இந்த அந்த இது இருக்கலாம், நீங்கள் இல்லைனா தான் நாங்கள் போடுவேன்னு இருக்கலாம். ஸோ நிதர்சனமான ஒரு விஷயம், அதிமுக பிஜேபி கூட்டணி வெற்றி பெற போகுதுங்கிறதுல எந்த குழப்பமும் இல்லை. அண்ட் டிஎம்கே இது ஸ்லைட் அவுட் ஆகுதுங்கிறதுல எந்த குழப்பமும் இல்லை. நீங்கள் டிஎம்கே கூட்டணி இன்டாக்ட் இருக்குன்னு சொல்லுவீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பதினெட்டு பர்சன்ட் தான் அதிமுக கூட்டணிக்கு ஓட்டு, இன்டாக்ட்ல இருந்ததா திமுக கூட்டணி? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முப்பத்தி மூணு பர்சன்டா ஏறிச்சு, இன்டாக்ட்ல இருந்ததா திமுக கூட்டணி? ஓகே, நீங்க ஒரு காரணம் சொல்லலாம், சார் பாராளுமன்றம் வேற சட்டசபை வேற, அங்க பதினெட்டுனா இங்க முப்பத்தி மூணு வரத்தான் செய்யும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபது பிளஸ் பதினெட்டு முப்பத்தெட்டு வந்ததா? ஐந்து சதவீத வாக்கு அதிகமாக தானே ஆச்சு ரெண்டு பேர்த்தையும் கூட்டினீங்கன்னா. அப்ப அப்பயும் உங்க கூட்டணி இன்டாக்டா தானே இருந்தது, இப்பயும் உங்க கூட்டணி இன்டாக்டா தானே இருக்கு. எவனாவது காதுல பூ வச்சுட்டு சாயங்காலம் டெய்லி இந்த விவாதம் நடத்திட்டு இருப்பான், அவன் பேசுவான் அந்த கதையெல்லாம். நீங்க லாஜிக்கலா அப்ளை பண்ணி பேசணும். தமிழ்நாடு திமுகவை இது வரைக்கும் இரண்டாவது முறை உட்கார வச்சதில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உட்கார வைக்கிறதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா? வானத்தில் ஏதாவது பெரிய இது நடந்துருச்சா? மாற்றங்கள் நடந்துருச்சா? ரெண்டாவது முறை எதுக்கு உட்கார வைக்க போகுது தமிழ்நாட்டில் திமுகவை? பாக்கெட் பாக்கெட்டா போய் ஏமாத்திருக்காங்க. நீங்க ஆசிரியரா, அதுல நீங்க வந்து இந்த நிலை ஆசிரியரா, அதுல அந்த நிலை ஆசிரியரா, நீங்கள் மருத்துவரா, அந்த நிலை மருத்துவரா, நீங்கள் நர்ஸா, கான்ஸ்டபிளா, போற வரவனெல்லாம் ஏமாத்திருக்காங்க. ஆசையை காட்டி ஆசையை காட்டி உனக்கு அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன்னு வரிசையா சொல்ல முடியும். திமுக பிஜேபியும் அதிமுகவும் வாக்கு, இந்த வாக்கு இருநூத்தி அறுபத்தி ரெண்டு வாக்கு நிறைவேற்றினாயா, இருநூத்தி அறுபத்தி மூணு வாக்கு நிறைவேற்றினாயான்னு கேட்டா போறோம். ஜனவரி மாசத்துல இருந்து ஃபுல் பேஜ் ஆடு பிஜேபியும் அதிமுகவும் மாத்தி மாத்தி, அல்லது பிஜேபி மட்டும் ஃபுல் பேஜ் ஆடு, இந்தந்த வாக்குறுதிகளை நீங்க நிறைவேற்றினீங்களா, அவங்களுடைய படம், இந்த பாதிக்கப்பட்டு போ ஏமாந்து போனான் பாருங்க அவன் படம் கீழே, இவ்வளவுதான் பண்ணணும். ஸோ இதுல இலவு காத்து கிளிக்கு வேலை இல்லை. வந்தா நல்லதுங்கிறதுல ஏதாவது தப்பு இருக்கா சார்? நீங்க கடன் கொடுக்கலனாலும் கல்யாணம் நல்லா நடந்தது சார், கொடுத்துருந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். இவ்வளவுதானே மேட்ரு. இப்போ நாத்தாக்கா உள்ள வந்தாலே எட்டு பர்சன்ட். இப்போ இப்போ நான் உங்க கேள்விக்கு வந்துடுறேன். விஜய் என்ன பண்ண போறார் அவருக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் நான் ஜஸ்ட் பார்த்துக்கிறேன். ரெண்டு விஷயம் நான் பாராட்டு. வந்த நாற்பத்தி ஓரு பேரும் உங்ககிட்ட சொன்னது, விஜய் மெலிந்து போயிருக்கார், அவரை பார்க்குற மாதிரியே இல்லை, ரொம்ப நொந்து போயிருக்கார் சொன்னாங்களா இல்லையா? நல்ல மனுஷன் தானே, குழப்பமே இல்லையா? தேவையில்லாமல் அதல் புதல் இந்த வேலையெல்லாம் பண்ண மாட்டார் அவர். அந்த விதத்தில் I appreciate. கூப்பிட்டு காலில் விழுந்தார் சார், தப்பு நடந்துருச்சுன்னு சொன்னார், அழுதார் சார். இதெல்லாம் உணர்ச்சி வசமாக அவன் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வரும்?
பாதிக்கப்பட்டது நாற்பத்தொரு குடும்பம். அவங்க யாரும் வரத்துக்கு அப்ஜெக்ஷன் கொடுக்கல, நாங்க வரோம் தானே சொன்னாங்க.
வந்தாங்க, பார்த்தாங்க, தெளிவாக பேசினாங்க.
அமைதியா போனாங்க. எந்த ரகலை எதுவுமே இல்லை, நல்லா அமைதியா தான் போயிருக்காங்க.
அவரை பார்த்ததே சந்தோஷங்கிற ஆங்கிளில் பார்த்தாங்க. ஏன்னா தன்னுடைய பையனோ தன்னுடைய மனைவியோ தன்னுடைய குழந்தையோ அவரை ரசிச்சிருக்கு. அன்னைக்கு நடந்தது ஒரு விபத்து. ஸோ அந்த விதத்தில் நான் விஜய் பாராட்டு, எனக்கு ஒன்றும் குழப்பமே இல்லை. பட் நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கு வயசு இருக்கு. இப்போ டைரக்டாக நீங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நீங்கள் ஜெயிச்சிருவேன்னு ஏதாவது ஒரு குருமுட்டை சொன்னான்னா கடந்த பதினேழு தேர்தல் எடுத்து பார்க்கணுமா வேண்டாமா?
கண்டிப்பா.
எம்ஜிஆர் வந்த பொழுது யாராவது சொல்லியிருப்பாங்களா எம்ஜிஆர் வந்து தோப்பாருன்னு? எழுபத்தி ஏழுல எழுபத்தி ஏழுல தொகுதி வாரியா எடுத்து பாருங்க, எல்லா தொகுதியும் எம்ஜிஆருக்கு ஓட்டு போட்டு தான், அதிமுக ஓட்டு போட்டு தான் பாருங்க. சரி, எழுபத்தி ஏழு விட்டுருங்க, எழுபத்தி ஏழு விட்டுருங்க, எண்பதுல ஆட்சியை கலைச்சிட்டு திருப்பி எம்ஜிஆர் வர்றாரு தேர்தலுக்கு. அப்போ மட்டும் எல்லா தொகுதியும் ஓட்டு போட்டுருச்சா? பார்க்க மாட்டீங்களா? கூட பெரியாரிஸ்ட வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் அறிவு எங்க வளரும்? யோசிக்கிற யாராவது இருந்தால் எதுவாக இருந்தாலும் வளரும். இவங்களை வச்சுக்கிட்டு என்ன எப்படி அறிவு வரும்? எழுபத்தி ஏழுக்கும் எண்பதுக்கும் வித்தியாசம். எம்ஜிஆர் எல்லாரும் ஏற்றுக்கிட்டேன்னா இரநூறு வரும், இரநூத்தம்பது வரும். ஒரு சீட்டு வரல விஜயகாந்துக்கு. ஆஃப்டர் ஸ்பெக்டாகுலர் பெர்ஃபார்மன்ஸ் பார்லிமெண்ட்ல எட்டு பர்சன்ட் வாங்கினதுக்கு அப்புறம் பத்து பர்சன்ட் வாக்கு வந்தது, வரல. ஏன்னா திமுக அதிமுகங்கிற இது அமித்ஷா என்ன பைத்தியமா அங்கேருந்து வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு? அண்ணாமலை சொல்ற மாதிரி இந்த தேர்தல்னா அடுத்த தேர்தலில் பார்த்துக்கலாங்க, நம்ம வளர்ந்துக்கிட்டு தான் வரோம், இறங்க மாட்டார் அமித்ஷா. எதுக்கு இவங்களோட நிற்கிறாரு? எதுக்கு நிதிஷ்குமாரோட இன்னி வரைக்கும் இருபது வருஷத்துக்கு அப்புறம் இருபது வருஷமா ஆட்சி செய்கிறார் நிதிஷ்குமார். அதுல பத்து வருஷம் நாம வந்து சம்மந்தப்பட்டிருக்கோம். நாம எதுக்கு திரும்பி நிதிஷ்குமார் ஐயாவே முதலமைச்சர்னு ப்ரொஜெக்ட் பண்றோம்? பைத்தியமா எங்களுக்கு? அவருக்கான மரியாதை அவருக்கான மரியாதை இன்னும் இருந்துகிட்டு இருக்கு. அப்படி நல்லவன் இருக்கும்போது அவனை பாராட்டணும். ரொம்ப சிம்பிள். அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் வித்தியாசம் இருக்கு, மற்றதுலாம் இல்ல, மூணு விஷயத்துல இருக்கு. போலி நாஸ்திகம் அதிமுகல இருக்காது, தேசிய சிந்தனை அதிமுகல இருக்கும், இஷ்யூவை இஷ்யூவா பார்க்கிற தன்மை அதிமுக கிட்ட இருக்கும். உங்க கதை விட மாட்டான். உங்களுக்கு தெரியுமா உடன்கட்டை ஏறிய சமுதாயம், அந்த கதையெல்லாம் அதிமுக விட மாட்டான். ஸோ இந்த மூணு தான் மெயின் வித்தியாசம். அதை மட்டும் தான் பிஜேபி எடுத்துக்குது. அதனால தான் அவரை கூட்டு வந்து உள்ள உட்கார வைக்குது. உடனே அதிமுக சாப்பிட்ருன்னு முட்டாள்தனமா பேசினா நிதிஷ் சாப்பிட்டுருக்க முடியாதா? சைவம் அவர், ஈஸியா சாப்பிட்டுருக்கலாம். ஸோ அடிப்படையில் அனாலிசிஸ் பண்றதா இருந்ததுன்னா விஜய் வந்தா நல்லதுங்கிறதுல எந்த தப்பும் இல்லை. விஜய்க்கு எது நல்லதுங்கிறத ரெண்டே வரியில சொல்லிடும். நான் விஜயா இருந்தால் இந்த தேர்தலில் நான் நாற்பது சீட்டோ ஐம்பது சீட்டோ பெரிய விஷயம். பாட்டாளி மக்கள் கட்சியெல்லாம் எத்தனை வருடமா இருக்கு, அவங்க ஏன் முப்பது சீட்டுக்கு தொங்குறாங்க? அவங்க தப்பு பண்ணதுனால மாத்தி மாத்தி. விஜயகாந்துக்குன்னு ஒரு ப்ரூஃப் வந்ததா? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நாற்பத்தோரு சீட்டு கொடுத்தாங்க, ஃபுல் ஸ்வீப் அதிமுக. இருபத்தேழு தான் இவரால் வின் பண்ண முடியும். அதுல பதினேழு பேரை தக்க வைக்க முடியல. இதெல்லாம் உங்களுக்கு சொல்லாதா? ரெக்கார்டை சொல்லாதா? அப்போ நான் ஒரு முப்பதோ நாற்பது சீட்டுக்கோ நான் நிற்கிறேன். உன் ஆட்சி நல்லா இருந்ததுன்னா நான் வந்து துணை முதல்வராக கண்டினியூ பண்ணேன். அடுத்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நான் டிசைட் பண்றேன். இந்த இந்த பவன் கல்யாணுக்கு வந்த அந்த புத்திசாலித்தனம் விஜய்க்கு வரக்கூடாதா? அவ்வளவுதான் நமக்கு. ஸோ கோ ஃபார் அண்ட் அலையன்ஸ் தான் நம்ம. நீங்க அதிமுகவோட வரணும்னு நான் சொல்லலை. நாதக, டிடிவி, ஓபிஎஸ் யாரை வேணாலும் சேர்த்துக்கோங்க. எனக்கு என்ன லாபம் ஒரு பிஜேபி அனுதாபியான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் திமுக ஆதரவு வாக்குகளை பிரிக்கப் போகிறீர்கள். உலகெங்கும் மூன்றாவது அணி ஆதரவு வாக்குகளை பிரித்ததே இல்லை, எதிர் வாக்குகளை தான் பிரித்திருக்கிறது.
பட் இந்த வாட்டி இது ஒரு ஸ்பெஷல் எடிஷனாக இருக்கு.
இவ்வளவுதான் நம்ம சொல்றோம். நீ பண்ணக்கூடிய ஒரு நல்லதுனால தனித்து நிற்கக்கூடிய ஒரு நல்லதுலையும் ஒரு நாலஞ்சு பேரை சேர்த்துக்கிட்டு நிற்கிறதா இருந்தாலும் எனக்கு தான் லாபம். சேர்ந்துட்டீங்கன்னா நமக்கே லாபம். ஏன்னா நம்ம ரெண்டு பேருடைய நோக்கம் திமுக இருக்கக்கூடாது. இதுல என்ன தப்பு இருக்கு? இது எப்படி சந்தர்ப்பவாதம் ஆகும் அரசியல்ல?
I think பல விஷயங்களை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பேசுகிறேங்க சார். உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி. Thank you very much.
Thank you.